வாழ்க வையகம். நண்பர்களே, உலகிலேயே மனசுக்கு மருந்து கொடுக்கிற ஒரே மருந்து FLOWER MEDICINE அப்படிங்கிற மலர் மருந்துகள். பக்க விளைவு இல்லாதது. இதை நீங்கள் வீட்டிலிருந்தே கற்றுக்கலாம். 5 நாளில் நீங்கள் மலர் மருந்துகளை நீங்களே கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டிங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இல்லை உங்களுக்கு நீங்களே மலர் மருந்துகள் கொடுத்து நோய்களை குணப்படுத்த முடியுங்க. அதாவது மலர் மருந்துடைய கான்செப்ட் என்னென்னா, நோய் என்பது உடலில் அல்ல, மனசில் தான் இருக்கு. மனசை சரி பண்ணிட்டா உடம்புல நோய் குணமாகுங்கிற ஒரு அருமையான கான்செப்ட் தான் மலர் மருந்துகள். இதில் மொத்தம் 38 மருந்து தான் இருக்குது. நீங்கள் என்ன கற்றுக்க போகிறீங்கன்னா, எந்தெந்த மாதிரி உணர்வுகளுக்கு, எந்தெந்த மாதிரி உணர்ச்சிகளுக்கு எந்தெந்த மருந்து சாப்பிடணுங்கிற அதை மட்டும் மனப்பாடம் பண்ணிட்டா போதும். அப்போ ஒரு நோயாளிக்கு என்னென்ன மாதிரி உணர்வுகள் இப்போ இருக்குதுன்னு பார்த்து அதுக்கான மருந்துகளை கலக்கி குடிக்கணும். இவ்வளோதான். இந்த மருந்து ஒவ்வொரு நோயாளிக்கும் மாறிக்கிட்டே இருக்கும், ஒவ்வொரு நேரம் மாறிட்டு இருக்கும். இப்போ ஒரு நோயாளிக்கு கோபம் இருக்கும், அதுக்கு ஒரு மருந்து கொடுப்பீங்க. அடுத்த மாதம் வரும்போது பயம் இருக்கும். அப்போது ஒரே நோயாளிக்கு ஒரே நோய்க்கு ஒரே மருந்து இல்லை, இது மாறிக்கிட்டே இருக்கும்.
இந்த மலர் மருத்துவம் அப்படிங்கிறது ஒரு மனிதன் அவரை தன்னைத்தானே தன்னுடன் உள்ள அந்த எதிர்மறை எண்ணங்களை கண்டறிந்து அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு இந்த மலர் மருத்துவத்தை பயன்படுத்தி எப்போவுமே நேர்மறையான சிந்தனையில் வாழ மாறும்போது அவர் மகிழ்ச்சியாக மாறுறாரு. இந்த மலர் மருத்துவத்தை மக்களுக்கு கண்டுபிடிச்சி கொடுத்த ஒரு மருத்துவர், ஒரு நல்ல புனிதமான ஆத்மா எட்வர்ட் பேட்ச். நீங்கள் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இல்லாததுக்கு நான் ஒரு 7 காரணங்கள் சொல்கிறேன். அதில் ஏதாவது ஒன்றில் கண்டிப்பாக நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. 38 எதிர்மறை எண்ணங்களில் நீங்கள் எத்தனை எண்ணங்களை இன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்களோ அதுதான் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கும் உங்களுடைய மன அமைதிக்கும் தடையாக இருக்கக்கூடியது. ஸோ இந்த 38ல் நீங்கள் ஒவ்வொருத்தரும் எத்தனையில் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, அதிலிருந்து எப்படி வெளியே வர்றது, அதுக்கு இந்த மலர் மருத்துவத்தை எப்படி நீங்கள் பயன்படுத்துறது அப்படிங்கிற வழிகாட்டுதலும் உங்களுக்கு இந்த மலர் மருத்துவம் மூலிமா கிடைக்க போகுது. நீங்கள் யார் அப்படிங்கிறது இந்த வகுப்புடைய முடிவில் தெரிஞ்சிடும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் எத்தனை, அதை எப்படி சரி பண்ணுறது, அதிலிருந்து எப்படி வெளியே வர்றது அப்படிங்கிறத வகுப்பு முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். நம்ம எல்லாருடைய உடம்புலையுமே நிறைய ஹார்மோன்ஸ்கள் வந்து சுரந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? இப்போ நமக்கு பசி உணர்வை தூண்டுறது ஒரு ஹார்மோன், நமக்கு பய உணர்வை தூண்டுறது ஒரு ஹார்மோன், நமக்கு வந்து கவலையை கொடுக்கறது ஒரு ஹார்மோன். இந்த மாதிரி நம்ம உடலில் நடக்கக்கூடிய அந்த அமிலங்களுடைய அளவு கூடுறதும் குறையிறதும் தான் நம்மளுடைய எண்ணங்களுக்கு காரணம். மலர் மருத்துவத்தில் ஒவ்வொரு மனிதனும் தான் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய எந்த மாதிரியான எதிர்மறை எண்ணங்களுக்கெல்லாம் தீர்வு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசை. அதுக்காக தான் இந்த வகுப்பு. பொதுவாக நீங்கள் பசி உணர்வோடு இருக்கும்போது மலர் மருத்துவத்தை எடுத்துக்கிறது சிறந்தது. அந்த நேரத்தில் நல்ல வைப்ரேஷன் வேலை செஞ்சு உங்களுக்கு அந்த சேஞ்ச் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக உங்களால் உணர முடியும். அப்படிங்கிறதுனால நம்ம இந்த காலை மதியம் இரவுன்னு சொன்னதை நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுக்கிறது நல்லது.
இந்த வகுப்பு ஜனவரி 27 முதல் 31ஆம் தேதி வரை காலை 6 மணி முதல் 7 மணி வரை ஆன்லைன் மூலம் 5 நாட்களுக்கு நடைபெறுகிறது.
இந்த விஷயங்களை கற்றுக் கொடுப்பது தான் இந்த மலர் மருந்துகள் ஆன்லைன் வகுப்புடைய நோக்கம். இந்த வைத்தியத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர் எனது நண்பர் திரு மைதீன் பாஷா அவர்கள். இந்த வகுப்பு 5 நாள் ஆன்லைன் வகுப்பு. இதற்கான கட்டணம் வெறும் 750 ரூபாய் மட்டுமே. ஒரு 750 ரூபாயில் நீங்கள் ஒரு வைத்தியம் கற்றுக்கலாம். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ஈவென்ட் பேஜில் போய் FLOWER MEDICINE அப்படிங்கிற இடத்துல 750 ரூபா கட்டி நீங்கள் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் லிங்க் கிடைக்கும். இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணி நீங்கள் கலந்துக்குங்க. மலர் மருந்துகள் ஒரு அருமையான வைத்தியம். இந்த வைத்தியத்தை ஒரு வீட்டில் யாராவது ஒருத்தராவது கற்றுக்கணும். குறிப்பாக ஏற்கனவே வைத்தியத்துறையில் இருக்கிற நண்பர்கள் இதை கற்றுக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே நீங்கள் பார்க்குற வைத்தியத்தோட இந்த மருந்தையும் சேர்த்து கொடுக்கும் பொழுது நல்ல பவர்ஃபுல்லாக ஒர்க் ஆகும். நிறைய நோயாளிகளை நீங்கள் குணப்படுத்த முடியும். வாருங்கள் நண்பர்களே, மலர் மருந்து ஆன்லைன் மூலம் கற்றுக்கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.